சக்காத்து விஷயத்தில் இன்னும் சரியான தெளிவு கிடைக்காம இருக்கிறது இப்போது மார்க்கத்தில் எந்தெந்த விதத்தில் வியாபாரம் வணிகம் நடந்ததோ அந்த விதத்தில் எல்லாமே சக்காத்து கடமையாக்கப்பட்டது தங்க காசு வெள்ளி காசு இரும்பு உலோகங்கள் விவசாயம் பண்டமாற்று முறையில் எல்லாத்தில் கடைசியாக தினார் என்று நாணயம் வந்தது அந்த நாணயத்துக்கும் கடமையாக்கப்பட்டது ரெண்டரை சதவீதம் என்று அதுக்கு பிறகு இப்பொழுது தங்க காசு காசு இரும்பு தூதம் பண்ட மாற்று முறை எதுவுமே கிடையாது இப்பொழுது நடக்கக்கூடிய அவ்வளோ வியாபாரத்திலும் எல்லா வியாபாரத்திலும் நாணயம் மட்டும்தான் இந்த நாணயத்துக்கு மட்டும் ரெண்டரை சதவீதம் கிடைக்கூடிய வருமானத்தில் கொடுத்து விட்டால் இப்போ தங்கத்துக்கு தனியாக கொடுக்க வேண்டியதில்லை விவசாயத்துக்கு கொடுக்க வேண்டியதில்லை வாங்கக்கூடிய கால்நடைகள் எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அதுக்கு தனியாக கொடுக்க வேண்டுமா அது தேவையில்லையா இதுக்கு சரியான தெளிவு தேவைப்படுகிறது இதனால சக்காத்து சரியாக கொடுக்கப்படாமல் இன்னும் சென்று கொண்டே இருக்கின்றது இதை கொஞ்சம் தெளிவுபடுத்த வேண்டும் அதாவது ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும் பொருள்களுக்கு ஜக்காத்து இருக்குங்கிறத நம்ம எல்லாம் விளங்கி வச்சிருக்கிறோம் இப்போ எல்லாமே வந்து ரூபா நோட்டுகள் ஆகிடுச்சு பேப்பர் ஆகிவிட்டது இந்த ரூபா நோட்டுக்கு ஜக்காத்து கொடுத்துட்டோம்னா தங்க வெள்ளிக்கெல்லாம் கொடுக்க தேவையில்லை என்றெல்லாம் சொல்றாங்களே அது என்ன எது எதுக்கெல்லாம் கொடுக்கணும்னு அவர் கேட்கிறார் ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் குரான் என்ன சொல்றான்னா ஹூது மின் அம்பாலிகிம் சதக்கா அவங்களுடைய செல்வங்களில் இருந்து ஜக்காத்தை நீ வந்து கலெக்ட் பண்ணு ரசூல்லாவுக்கு எல்லாம் கட்டளைறான் குரானுடைய வசனம் ஹூது மின் அம்பாலிகிம் சதக்கா அவங்களுடைய அம்பாலி என்றால் செல்வங்கள் செல்வங்கள்ல இருந்து நீங்க வந்து ஜக்காத்தை வந்து வசூல் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் உத்தரவு போடுறான் அதே மாதிரி வந்து அத்து ஜக்காத்த அம்பாலிக்கும் உங்கள் செல்வங்களுடைய ஜக்காத்தை வந்து நீ என்ன செய்யுங்க நிறைவேற்றுங்கள் அப்படின்னு ரசூல் சிலம்மா அவங்களும் சொல்றாங்க அப்ப ஜக்காத்து என்பது இதுக்கு தான் இதுக்குத்தான் சொல்லவே இயலாது எதெல்லாம் செல்வங்களாக சொத்துக்களாக இருக்கிறதோ அது எல்லாத்துக்குமே ஜக்காத்து நம்ம என்ன செய்யக்கூடாது தான் ஜக்காத்து தங்கமா இருந்தா ஜக்காத்து வெளியா இருந்தா ஜக்காத்து இல்ல ஊடா இருந்தா ஜக்காத்து காடா இருந்தா ஜக்காத்து இல்ல தோட்டமா இருந்தா ஜக்காத்து தோப்பா இருந்தா ஜக்காத்து இல்லைன்னா அதெல்லாம் எல்லாம் சொத்தா இல்லையா நீ தோப்பு வச்சிக்க துறவு வச்சுக்க வீடு இருந்தாலும் எல்லாமே என்னது எல்லாமே அது ஒரு ப்ராப்பர்ட்டி தான் சொத்து தான் அப்ப சொத்துக்களுக்கு பூரா சக்காத்து என்பதுதான் மார்க்கத்தினுடைய ரூல் அப்ப நீங்க ஒரு வீடு வீடு வச்சிருக்கீங்களா வீட்டுக்கு நீங்க சக்காத்து கொடுக்கத்தான் வேணும் நகை வச்சிருந்தா சக்காத்து கொடுக்கத்தான் வேணும் தோட்டம் வச்சிருந்தீங்கன்னா சக்காத்து கொடுக்கத்தான் வேணும் எதெல்லாம் உங்களுக்கு இருக்கிறதோ அனைத்து எதெல்லாம் சொத்து என்று வச்சுக்கிறீங்களோ எல்லாத்துக்கும் என்ன செய்யணும் சக்காத்து ரெண்டரை பெர்சென்ட் கணக்கு பண்ணி கொடுத்துடணும் இதுல தோட்டம் இது மாதிரி வயல் வரப்புகளா இருந்துச்சு அதுல வந்து ரெண்டு பேர் ரெண்டு வகையான சக்காத்து அதுல வந்துடும் ஒண்ணு வந்து அதுல இருந்து உற்பத்தி ஆகும்ல உற்பத்தி ஆகுறது நிலத்துக்குள்ள சக்காத்து இல்ல அந்த உற்பத்தி ஆகுற பொருளுக்குள்ள சக்காத்து தான் இருநூறு மூட்டை நெல் வருதுன்னு வைங்க வயல்ல அந்த சக்காத்து வந்து இருநூறு மூட்டை நெல்லுக்கு தான் அது நிலத்துக்கா நிலத்துக்கு இந்த உண்டு நெல்லுக்கு இந்த உண்டு உண்டு நிலத்துக்கு உள்ளது நிலத்துக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கும்ல அதுக்கு உள்ள சக்காத்து நெல்லுக்கு உள்ளது நெல்லுக்கு உள்ள மதிப்புக்குள்ளே ஜக்காத் அந்த மாதிரி வந்து எல்லாத்திலயுமே என்ன இருக்குது ஜக்காத்துங்கிறது ஒன்றில் கூட என்ன செய்யாது விடுபடவே செய்யாது இத முதல்ல நம்ம வழங்கி கொள்ளணும் இந்த ரூபா நோட்டை பொறுத்த வரைக்கும் ரூபா நோட்லாம் இப்ப எல்லாமே தங்க வழி எல்லாம் கிடையாது ரூபா நோட்டு வந்து இப்ப நீங்க பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் இந்த ரூபாய் நோட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க எப்படி வழங்கி கொள்ளணும்னா அதுக்கு சுய மதிப்பு கிடையாது இப்ப தங்கத்துக்கு சுய மதிப்பு இருக்குது வெள்ளிக்கு சுய மதிப்பு இருக்குது ஒரு அரிசிக்கு கூட சுயமான மதிப்பு இருக்கிறது ஒரு பருப்பு கூட சுயமான மதிப்பு இருக்கிறது உப்பு கூட ஒரு சுயமான மதிப்பு இருக்கிறது ரூபா நோட்டுக்கு சுயமான மதிப்பு எதாவது இருக்குதா அதுக்கு சுயமதிப்பு மதிப்பு ஒண்ணுமே கிடையாது இப்போ உதாரணம் ஒரு அரசாங்கத்துல வந்து இன்றையில இருந்து ஆயிரம் ரூபா நோட்டு செல்லாதுன்னுட்டான் அது வெறும் பேப்பர் தான் இப்ப அதுக்கு அதுக்கு அதனுடைய மதிப்பா இருந்த செல்லமாக்க முடியுமா இன்னையில இருந்து அரிசி செல்லாதுன்னு சொன்னா என்ன போல கிருக்க போக வேண்டியதான் அரிசி அரசாங்கத்தை அறிவிக்கலாம் இன்னும் இல்ல இந்த பருப்பு செல்லாது அது எப்படி எப்படி செல்லாதுன்னு சொல்ல முடியும் பருப்பு பருப்பு தானே செல்லாதுன்னா நம்ம திங்க முடியாம போயிருமா அதனால அப்ப பொருள்கள் வந்து செல்லாதுன்னு யாரையும் அறிவிக்க இயலாது சுய உள்ள பொருள்களை வந்து அந்த பொருளுடைய மதிப்பு இருந்து கொண்டேதான் இருக்கும் அது எவனாலையும் நீக்க முடியாது சுயமதிப்பு மதிப்பு இல்லாம ஒரு உத்தரவாதம் கொடுக்கறான் ரூபா நோட்டுக்கு என்ன அர்த்தம் ரூபா நோட்டுன்னு சொன்னா அதுல உங்க எழுதி வச்சிருப்பாங்க என்னது இந்த பேப்பரை கொண்டு வரக்கூடியவனுக்கு நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு நீங்க பொருள் கொடுங்க அதுக்கு நான் கேரண்டி அப்படின்னு யார் கையெழுத்து போட்டுருவா இந்தியாவுடைய ரிசர்வ் பேங்க் உடைய கவர்னர் வந்து கையெழுத்து போடுவார் இந்தியாவுடைய நிதி நிதி பண விஷயங்களுக்கு எல்லாம் யாரு பொறுப்புல உள்ளவரு பேங்க் வங்கிகள் இந்த வங்கியில பெரிய வங்கி அது ரிசர்வ் பேங்க் அவங்க ரூபா நோட் அடிக்கிறதுக்கு அதிகாரம் படைச்சவங்க அப்ப ரிசர்வ் வங்கியுடைய கவர்னர் என்ன பண்ணுவார்னா நீங்க ஐம்பது ரூபா நோட்டை எடுத்து பார்த்தாலும் அது கையெழுத்து இருக்கு பாத்தீங்கன்னா ஒரு சைன் போட்டுருக்கோம்ல இதை கொண்டு வர்றவனுக்கு ஐம்பது ரூபா பொருளை கொடுங்க எதுக்காக கடையில ஜாமான் தர்றாங்க அரசாங்கம் இந்த பேப்பர் கொண்டு வர்றவனுக்கு ஐம்பது ரூபாய்க்கு ஜாமான் கொடுத்து எழுதி இருக்குது ஆயிரம் ரூபாய்க்கு ஜாமான் கொடுத்து எழுதி கையெழுத்து போட்டு தர்றான் தான் அது செல்லுதே தவிர கையெழுத்து போட்டவன் வாபஸ் வாங்கிட்டான்னு வைங்க பேப்பர் தான் பல்லு தான் பல் பல்படி தான் மடிக்கலாம் வேற ஒண்ணு காது குடையலாம் வேற ஒண்ணுக்கு அந்த ரூபா உதவாது அப்ப இதுல ரூபா நோட்டுக்கு இயற்கையான மதிப்பு இல்ல அதனால அவர் என்ன கேக்குறாருனா ரூபாய்க்கு வந்து இயற்கை மதிப்பு அது உண்மையான விஷயம் தான் ரூபா நோட்டுக்கு இயற்கையான மதிப்பு இல்லவா ரூபா நோட்டுக்கு தக்காத்து கொடுத்துட்டோம்னு சொன்னா அதுல இருந்து வரக்கூடிய அதனால் வாங்கப்படுற பொருளுக்கு சக்காத்து கொடுக்க வேண்டியது தானேன்னு அவர் கேட்கிறாரு கரெக்டுக்கு வாங்க வேண்டியது தேவையில்லைதான் இப்போ ஒரு லட்ச ரூபாய் பணம் வச்சிருக்கீங்க ஒரு லட்ச ரூபா பணம் அது ஒரு பொருளா ஒரு லட்ச ரூபா கேஸ் வச்சுக்கிறீங்க என்ன அர்த்தம் ஒரு லட்சம் ரூபா உங்கள்ட்ட இருக்குது என்பதற்கு அரசாங்கம் உத்தரவாதம் தரான் அர்த்தம் அந்த நோட்டுக்கே மதிப்பு கிடையாது ஒரு லட்சம் ரூபா மதிப்புடைய நோட்டு வச்சுக்கிறீங்களே அதுக்கு சொந்த மதிப்பு ஒண்ணுமே கிடையாது இப்போ இந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு நீங்க வந்து ஜக்காத்த கொடுத்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நீங்க என்ன செய்யறீங்க மீதி உள்ள ரூபாய்க்கு நகையை வாங்கி வைக்கிறீங்க இந்த நகைக்கு நீ கொடுக்க வேணும் ஏன் அதுதான் இது இதுதான் அது இதுக்கு தான் சொந்த மதிப்பு கிடையாது தானே பேப்பருக்கு சொந்த மதிப்பு கிடையாது பேப்பரா இருக்கும் போது நீங்க கொடுத்து போட்டீங்க அதை கொண்டு இப்ப தங்கத்தை வாங்குறீங்க அது ரெண்டும் ஒண்ணு தான் அதாவது பேப்பரா இருக்கும் போது கொடுத்தா ரெண்டரை கொடுங்க நகையா வாங்கி போடுறீங்க ஒரு லட்சம் ரூபாய்க்கு அதுல இருந்து ரெண்டு பர்சன்ட் கொடுங்க நகையா வாங்கிட்டா நகையில இருந்து ரெண்டரை கொடுங்க ரெண்டு ஒண்ணு தானே அதாவது ரூபாயை பொறுத்த வரைக்கும் எல்லா பொருளாகவும் அது ஆகிவிடும் அது என்ன நினைச்சா வீடாக்கிக்கிறலாம் அந்த ரூபாயை நினைச்சா என்ன செய்யலாம் அரிசி ஆக்கலாம் நினைச்சா பொறுப்பாக்கலாம் நினைச்சா என்ன செய்யலாம் ஒரு செல்போன் என்ன வேணாலும் வாங்கலாம்ல நம்மள்ட்ட இருக்க ரூபாயை கொண்டு எந்த பொருளை வேண்டாலும் வாங்கலாம் அந்த ரூபாயை கொண்டு வீடு வாங்குறீங்க ஒரு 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 ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு ஒருத்தர் வீடு வாங்குறாரு அந்த வீடை வாங்கிட்டாருன்னா அந்த வீட்டுக்கு செக்காத்து உண்டு வீடுன்னு ஒரு சொத்து அவருக்கு வந்துருது இல்லை உண்டு ஆனா ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு ரூபாய் வச்சிருக்கும் போது இதை காத்து அதுதான் இது மறையா கொடுக்கணும் அது ரூபாய் வச்சிருந்த ரூபாண்டாலும் என்ன ரெண்டு ஒண்ணு தானே அது ஒரு கேரண்டி தானே அட்வான்ஸ் கொடுத்துட்டு அர்த்தம் ஐம்பது லட்சம் ரூபாய் ஜக்காத்த கொடுத்து விட்டு அந்த கேஸ் வீட்டை வாங்கி போட்டாருன்னு போட்டார் வீட்டுக்கு என்ன கிடையாது ஜக்காத்து கொடுக்க வேண்டியது இல்ல ஐம்பது லட்சம் ரூபாய் இருக்கும் போது அவர் ஜக்காத்து கொடுக்கல காசா இருக்கும்போது அதை வீடா வாங்குறாரு இப்போ அவருக்கு என்ன செய்யணும் ஜக்காத்து கொடுக்க வேண்டியிருக்கும் அது சரதான் அது அந்த பேப்பரை பொறுத்த வரைக்கும் அது வந்து எந்த பொருளாக வேண்டாலும் அது மாறக்கூடியது அதுக்குன்னு தனி பொருள் கிடையாது நம்ம எதுவா மாத்திரமோ அதுக்கு தகுந்தவாறு அது என்ன செய்யும் அதனுடைய மதிப்பை பெறும் அதனால தனியா கேஸ் கொடுத்துட்டா அதுல இருந்து வாங்கக்கூடிய எந்த சொத்தும் கிடையாது